இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இந்த நன்றி செலுத்தக்கூடிய பண்பை அல்லாஹு தஆலா அருள்மறையாம் திருக்குரானின் பல்வேறு வசனங்களில் சிலாகித்து பாராட்டி சொல்லி காட்டி இருக்கின்றார். சூரா இப்ராஹிம் என்கிற இந்த அத்தியாயமே நன்றி செலுத்தக்கூடியவர்களை பாராட்டியும் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலாபலன்களை பற்றியும் பேசுபொருளாக கொண்டுதான் மொத்த வசனங்களினுடைய சாராம்சமும் அமைந்திருக்கின்றது. அல்லாஹு தஆலா இறை தூதர் மூசா நபி அவர்களை அவருடைய வரலாற்றை சொல்லி இந்த அத்தியாயத்தினுடைய தொடக்க பகுதியில் வலகது அர்சல்னா மூசா பி ஆயாத்தினா, நம்முடைய சான்றுகளை கொடுத்து மூசாவை நாம் இறை தூதராக அனுப்பி வைத்தோம் அந்த மக்களுக்கு. அனிஹ்ரிஜ் கௌமக மினத் துலுமாத்தி இலன் நூர், அந்த மக்களை நீங்கள் இருள்களிலிருந்து வெளிச்சத்தை நோக்கி வெளியேற்றி கொண்டு வந்து சேர்ப்பீராக என்று நாம் மூசா நபிக்கு கூறியிருந்தோம். மேலும் வதக்கிர்ஹும் பி ஐயாம் இல்லா, அல்லாஹுவின் நாட்களை அந்த மக்களுக்கு நினைவுபடுத்தும்படி நாம் அவர்களுக்கு கூறியிருந்தோம். அல்லாஹுவின் நாட்களை நினைவுபடுத்துவது என்றால் எல்லா நாட்களும் அல்லாஹுவின் நாட்கள் தான், எல்லா நாட்களும் அல்லாஹு படைத்த நாட்கள் தான். அல்லாஹுவின் நாட்கள் எனப்படுபவை ஒரு மிக பெரும் சான்றை அல்லாஹ் மனித சமுதாயத்துக்கு ஒரு நாளில் காட்டியிருப்பான். அதை பார்த்தால் அல்லாஹுவை மறுக்கக்கூடியவர்களுக்கு கூட தோன்றும், இது மனித சக்திக்கு அப்பாற்பட்ட செயல்தான் என்று தோன்றும். அப்படிப்பட்ட சம்பவங்கள் நடைபெற்ற நாட்களைத்தான் அல்லாஹ் அல்லாஹுவின் நாட்கள் என்று குறிப்பிடுகிறான். இறை தூதர் மூசா நபி அவர்களுக்கு அப்படி காட்டிய அல்லாஹுவின் நாள் என்பது ஃபிரௌன் மூழ்கடிக்கப்பட்ட நாள். அவனை எதிர்த்து யாரும் பேச முடியாது, யாரும் செயல்பட முடியாது என்றிருந்த சூழலில் மக்களை அவனுக்கு எதிராக திரட்டி அவனிடமிருந்து மக்களை காப்பாற்றியது கூட திறமை இல்லை. அவனை அல்லாஹ் தண்ணீரில் செங்கடலில் மூழ்கடித்தான் அல்லவா, இது ஒரு மிக பெரும் அற்புதம். இந்த நாட்களைத்தான் அல்லாஹு தாலா அல்லாஹுவின் நாட்கள் என்று குறிப்பிடுகின்றான். அதே போல இறை தூதர் இப்ராஹிம் நபி அவர்கள் நெருப்பு குண்டத்தில் ஆடைகள் களையப்பட்டு வெறும் மேனியாக அவர்கள் வீசப்பட்டார்கள். அவர்களை அவமானப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பது நம்ருதுடைய நோக்கமாக இருந்தது. மாத கணக்கில் அந்த நெருப்பு எரிந்தது. குறைந்தபட்சம் 2 மாதங்களுக்கு அந்த நெருப்பு அணையாமல் எரிந்து கொண்டிருந்ததாக திருக்குரானின் விரிவுரைகள் சொல்கின்றன. அந்த நெருப்பு அணைந்து வருகின்ற போது இப்ராஹிம் நபி அவர்களுடைய எலும்பு கூடு கூட மிஞ்சாது என்றுதான் அவர்கள் பேசிக் கொண்டார்கள். அந்த நெருப்பில் இப்ராஹிம் நபியை பிடித்து தள்ளுவது யார் என்ற பேச்சு வந்தபோது யாரும் பிடித்து தள்ள முடியாது. ஏனென்றால் பிடித்து தள்ளும்போது இவர்களையும் தள்ளக்கூடியவர்களையும் சேர்த்துத்தான் அந்த நெருப்பின் வெப்பம் தாக்கும். ஆகையினால் இப்ராஹிம் நபியை ஒரு பலகையில் படுக்க வைத்து அந்த பலகையில் ஒரு இப்படி பார்க்குகளில் குழந்தைகள் விளையாடுவார்கள் அல்லவா, அந்த மாதிரி ஒரு பலகையில படுக்க வைத்து அதனுடைய உச்சியில் ஒரு கயிறு கட்டி நெருப்பு அந்த பக்கம் எரிகிறது என்றால் அந்த கயிறை பிடித்து வேகமாக இழுத்தார்கள். இப்ராஹிம் நபி அவர்கள் அப்படியே அந்த பக்கமாக நெருப்பில் போய் விழுந்தார்கள். இப்படித்தான் இப்ராஹிம் நபியை பிடித்து நெருப்பில் தள்ளியதாக திருக்குரானின் விரிவுரைகள் சொல்கின்றன. அந்த அளவுக்கு அது கொடூரமான நெருப்பு. அந்த மக்கள் திருக்குர்ஆனின் விரிவுரைகளில் சில செய்திகள் வருகின்றன. நீண்ட காலமாக அவர்களுக்கு நிறைவேறாமல் இருந்த ஏதேனும் ஒரு காரியம் நிறைவேறிவிட்டால் அந்த மக்கள் இப்படி நேர்த்திக்கடன் வைத்துக் கொண்டார்களாம். எனக்கு என் தெய்வமே, அவர்கள் வணங்கக்கூடிய தெய்வத்திடம், எனக்கு இந்த காரியத்தை நீ நிறைவேற்றி தர வேண்டும், அதற்காக உனக்கு சந்தோஷத்தை நான் தருவதற்காக இப்ராஹிமை நெருப்பிலிட்டு பொசுக்குவதற்கு நான் இத்தனை கட்டு விறகுகளை கொண்டு வந்து நான் சேர்ப்பேன் என்றெல்லாம் சில பெண்கள் நேர்த்திக்கடன் வைத்துக் கொண்டார்கள் என்றெல்லாம் நமக்கு தகவல்கள் தப்சீர்கள் காணப்படுகின்றன. அப்படி கொளுத்தப்பட்ட ஏற்றப்பட்ட அந்த நெருப்பு தானாக அணைவதற்கு 2 மாதங்கள் ஆயின. 2 மாதங்கள் கழித்த அந்த நெருப்பு அணைந்த போது இப்ராஹிம் நபியினுடைய எலும்பு கூடு கூட மிஞ்சாது என்றுதான் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்ராஹிம் நபி அவர்களோ பத்திரமாக அல்லாஹினுடைய பேருதவியால் வெளியிலே வந்தார்கள். இந்த சம்பவம் நடைபெற்ற இந்த நிகழ்வு இறைவனை மறுக்கக்கூடியவர்களுக்கு கூட தோன்றும், நிச்சயமாக இது மனிதனின் திறமை அல்ல, இப்ராஹிம் நபியினுடைய திறமை அல்ல, இதற்கு பின்னால் பேராற்றல் மிக்க இறைவனுடைய சக்தி ஒன்று இருக்கிறது என்று மறுக்கக்கூடியவன் கூட நினைப்பான். இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடைபெறக்கூடிய நாளைத்தான் ஐயாமுல்லாஹ், அல்லாஹுவின் நாட்கள் என்று சொல்வார்கள். இறை தூதர் மூசா நபி அவர்களுக்கு அல்லாஹ் கூறுகிறான், வதக்கிருஹும் பி ஐயாமில்லா, அல்லாஹுவின் நாட்களை அந்த மக்களுக்கு நபியே நீங்கள் மூசா நபி அவர்களே நீங்கள் நினைவுபடுத்துவீராக என்று சொல்லிவிட்டு, இப்படியெல்லாம் அல்லாஹுவின் நாட்களை பற்றி யார் சிந்திக்கிறானோ, மனிதனுடைய ஆற்றலுக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் நடைபெறக்கூடிய அந்த நிகழ்வுகளை பற்றி யார் சிந்திக்கிறானோ அவர்களுக்கு இன்ன ஃபீ தாலிக லஆயாத்தின் லிகுல்லி சப்பாரின் ஷகூர், சகிப்புத்தன்மை உடையவர்களுக்கும் நன்றி செலுத்தக்கூடிய மக்களுக்கும் இவற்றில் சான்றுகள் உள்ளன என்று கூறுகிறார். இந்த ரெண்டு கேரக்டர், இந்த ரெண்டு பண்புகள் மனிதனுக்கு ரொம்ப முக்கியமானவை உலக வாழ்வில், அதாவது இறை நம்பிக்கையாளர்களுக்கு. ஒன்று, அல்லாஹ் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது சப்பார். சப்பார் என்றும் சொல்லுவான் அல்லாஹ், சபூர் என்றும் சொல்லுவான் பொறுமையாளர்களுக்கு. பொறுமை என்பது ஒரு மூமினிடம் இருக்க வேண்டிய மிக முக்கியமான பண்பு. இரண்டாவது ஷக்கூர், அந்த அடியான் நன்றி செலுத்தக்கூடியவனாக இருக்க வேண்டும். பொறுமையும் நன்றியும் ஒரு மூமினிடம் இருக்க வேண்டிய மிக முக்கியமான பண்பு. எல்லா நபிமார்களுடைய வரலாற்றையும் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் எல்லா நபிமார்களிடத்திலும் இந்த பண்பு இருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட சகிப்புத்தன்மை மிக்கவர்கள் யாரும் இருக்க முடியாது. ஒரு கட்டத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களுக்கிடையில் அவர்களுக்கு கொண்டு வந்து முன்னால் குவித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய செல்வங்களை எல்லாம் அள்ளி அள்ளி வாரி வாரி வழங்கி கொண்டிருந்தார்கள். கணக்கு வழக்கு இல்லாமல் கொடுத்தார்கள்.
அதிலே தேவை உடையவர்களுக்கு 100 ஒட்டகங்களை கொடுத்தார்கள். செல்வந்தர்களுக்கு சற்று குறைவாக கொடுத்தார்கள், ஏழைகளுக்கு அதிகமாக கொடுத்தார்கள். இஸ்லாத்தை தொடக்க காலகட்டங்களில் ஏற்றுக்கொண்டு சித்திரவதைகளை தாங்கிக் கொண்ட தோழர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாராளமாக வழங்கினார்கள். ஏனென்றால் இவர்களெல்லாம் மக்காவில் தங்களுடைய சொத்துக்களை எல்லாம் விட்டு விட்டு வெறுங்கையோடு மதீனாவுக்கு வந்தவர்கள். அந்த தியாகத்துக்கு பலன் தருவதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாரி வழங்கினார்கள். இதை பார்த்து கொண்டிருந்த ஒரு மனிதர் சொன்னார், ஹாதிஹி கிஸ்மத்துன் இலா யுரீது பிஹி வஜ்ஹல்லாஹ். இந்த பங்கீடு இப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கக்கூடிய இந்த பங்கு வைக்கக்கூடிய இந்த முறை இருக்கிறது அல்லவா, இதை கொண்டு அல்லாஹ்வின் திருப்தியை அவர்கள் நாடவில்லை. மனிதர்களின் திருப்திக்காக வேண்டி சில பேருக்கு 100 ஒட்டகம், சில பேருக்கு 10, அது என்ன ஏற்றத்தாழ்வு? இப்படி எல்லோருக்கும் சமமாக வல்லவா கொடுத்திருக்க வேண்டும். அல்லாஹ்வின் திருப்தியை நாடுவதாக இருந்தால் இவர்கள் யாரோ சில மனிதர்களுடைய திருப்திக்காகத்தான் இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்கிறார்கள் என்று சொன்னார்கள். இதை கேட்டு மிக பெரும் வருத்தத்துக்கு ஆளானார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபமை யாதில் இதாலம் ஆதில், உலகத்தில் நான் நீதியாக நடக்கவில்லை என்று கருதினால் வேறு யாரிடத்தில் இவன் நீதியை எதிர்பார்க்க போகிறான் என்று சொன்னார். நான் நீதி செலுத்தவில்லை என்றால் இந்த பூமிக்கு மேல வேறு யார் சிறந்த நீதியை செலுத்தக்கூடியவர் என்று அவர் நினைக்கிறார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருத்தப்பட்டார்கள். வருத்தப்பட்டு விட்டு அதுக்கடுத்து ஒரு வார்த்தையை சொன்னார்கள், ரஹிமல்லாஹு மூசா, இறை தூதர் மூசா நபிக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. லக்கத் ஊதி அக்ஸர மின் ஹாதா ஃபஸபர், இதைவிட பெரும் தொல்லைகள் எல்லாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டன, அவர்கள் சகிப்புத்தன்மையோடு இருந்தார்கள். மனுஷன்னா அப்படித்தாயா, மனிதர்களை திருப்திப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். மனிதர்னா 4 பேர் 4 விதமாக பேசத்தான் செய்வான் என்று அதை இடது கையால் உதறி தள்ளிவிட்டு அவர்கள் எடுத்த காரியத்தில் முன்னேறி போய்கொண்டே இருந்தார்கள். மூசா நபிக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படியானால் நபிமார்களின் பண்பு என்பது முதலாவது அவர்களிடத்திலே சகிப்புத்தன்மை இருந்தது. அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு சோதனையை கொடுத்தால் அதை தாங்கிக் கொண்டார்கள். மனிதர்கள் சுடு சொற்களால் அவர்களை திட்டினால் அதை அவர்கள் தாங்கிக் கொண்டார்கள். மனிதர்கள் துன்புறுத்தினால் அதை தாங்கிக் கொண்டார்கள். அதே போலத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு குண்டத்தில் வீசப்பட்ட போது ஐயோ ஐயோ இப்படி ஆகிவிட்டதே இப்படி ஆகிவிட்டதே என்று சொல்லவில்லை. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹும்ம அந்த வாஹிதுன் ஃபிஸ் ஸமா வ அன வாஹிதுன் ஃபில் அர்த். யா அல்லாஹ், வானத்தில் நீ தனி ஒரு இறைவன், பூமியில் நான் தனி ஒரு அடிமை. என்னை தவிர இப்போது உன்னை வணங்குவதற்கு இங்கே யாரும் இல்லை. நீ ஒரு ஆளு, நான் ஒரு ஆளு. இதற்கிடையில இவர் வேற வந்து உங்க என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். நான் அல்லாஹ்ட்ட பேசிக் கொள்கிறேன். ஹஸ்பி அல்லாஹு நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எனக்கு போதுமானவன், அவன்தான் சிறந்த வக்கீல். கரெக்டா சொன்னதை போய் கோர்ட்ல அப்படியே சொல்லக்கூடிய வக்கீல் தான் சிறந்த வக்கீல். அவர் சௌரியத்துக்கு நம்மளை மாட்டி விடுற வக்கீல் நல்ல வக்கீல் அல்ல.
நீ சிறந்த வக்கீலா, நிஅமல் வக்கீல், அவன்தான் சிறந்த பொறுப்பாளன் என்று சொல்லி அல்லாஹ்விடத்தில் அவர்கள் பொறுப்பை ஒப்படைத்தார்கள். இது அவருடைய சகிப்புத்தன்மைக்கு அடையாளம். இப்படி எந்த நபியின் வரலாற்றையும் நீங்கள் பார்த்தால் அவர்கள் சகிப்புத்தன்மை உள்ளவர்களாக இருப்பார்கள், அழுது புலம்பக்கூடியவர்களாக இருக்க மாட்டார்கள். இது ஒரு மூமினுடைய பண்பு. இப்படிதான் ஒரு மூமின் இருக்க வேண்டும். வாழ்க்கையிலே சங்கடங்கள் வரலாம், சோதனைகள் வரலாம், குடும்பத்தில் பிரச்சனை வரலாம், எதிரிகளின் தாக்குதல் வரலாம், வியாபாரத்தில் இழப்பு வரலாம், நஷ்டம் வரலாம், உடல் ஆரோக்கியம் குன்றி போகலாம், நாம் நல்லவன் என்று நினைத்தவன் நமக்கு துரோகம் செய்யலாம், என்னவெல்லாமோ வாழ்க்கையிலே நடக்கிறது. வாழ்க்கையிலே ஒவ்வொருவரிடமும் கேட்டு பார்த்தால் ஒவ்வொருவருடைய அனுபவமும் வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். ஒவ்வொருவரிடத்திலும் ஒரு கதை இருக்கும், துரோகத்தால் வீழ்த்தப்பட்ட கதைகள். இந்த நேரங்களில் எல்லாம் சகிப்புத்தன்மையை கடைபிடிக்க வேண்டும். இரண்டாவது ஷக்கூர். அல்லாஹ் வாரி வாரி வழங்குகின்ற போது அவன் ஏதோ நான் வாங்க பிறந்தவன், அல்லாஹ் கொடுக்கிறதுக்கு தானே அவன் இருக்கான் என்று நினைக்கக்கூடாது. ஒவ்வொன்றையும் அனுபவிக்கின்ற போது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவு சாப்பிட்டு முடித்துவிட்டு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வார்கள். சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது அல்ஹம்துலில்லாஹ் சொல்வார்கள் என்றெல்லாம் ஹதீதுகள் இருக்கின்றன. ஒவ்வொரு நிஅமத்தையும் அனுபவிக்கும் போது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவராக இருக்க வேண்டும். இந்த இரண்டு பண்புகள் இருக்க வேண்டும். இந்த அத்தியாயம் முழுக்க அதை பற்றி தான் பேசுகிறது. அதே போல இறைத்தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவாக்களில் ஒன்று என்னவென்று சொன்னால் இந்த அத்தியாயத்தில் இருக்கின்றது, அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி வஹபனி அலல் கிபரி இஸ்மாயில் அவ இஸ்ஹாக். நான் முதுமையடைந்த நிலையிலும் கூட, நான் முதுமையடைந்து விட்டேன், 86 வயசு, 84 வயசு, இந்த வயதில் தான் அவர்களுக்கு முதல் குழந்தை பிறக்கிறது. குறைந்தபட்சமாக சில தப்சீர்களில் வருவது 80 வயது என்று வருகிறது. 80 வயதில் தான் அவர்களுக்கு முதல் குழந்தை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தார்கள். அதற்கு அடுத்து இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தார்கள். இஸ்ஹாக்குக்கும் இஸ்மாயில் என்கிற குழந்தை பிறந்ததுக்கும் இஸ்ஹாக் என்கிற குழந்தை பிறந்ததுக்கும் இடையிலே 14 வயது வித்தியாசம். அப்படி 80 வயதில் இஸ்மாயில் நபி பிறந்தார்கள் என்றால் இஸ்ஹாக் நபி அவர்கள் எத்தனை வயதில் பிறந்திருப்பார்கள்? 94 வயதில். அதை அவர்களே சொல்கிறார்கள், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி வஹபலி அலல் கிபர், நான் முதுமையடைந்த நிலையிலும் இஸ்மாயில் வ இஸ்ஹாக், இஸ்மாயிலையும் இஸ்ஹாக்கையும் எனக்கு தந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று சொல்கின்றார்கள். இப்படி ஒவ்வொரு அருட்கொடைகளையும் அனுபவிக்கும் போது அல்லாஹுக்கு அவர்கள் நன்றி செலுத்தி கொண்டே இருந்தார்கள். இந்த அத்தியாயத்தில் அல்லாஹு தாலா இஸ்ஹாக் என்கின்ற அந்த குழந்தை அவர்களுக்கு எந்த சூழ்நிலையில் பிறந்தது என்பதை பற்றி சொல்லி காட்டுகின்றான். அவர்கள் இப்ராஹிம் நபி அவர்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் அவர்கள் விருந்தினர் இல்லாமல் சாப்பிட்டதில்லை.
விருந்தினர் இல்லாமல் ரெண்டு குழந்தைகளை பற்றியும் அல்லாஹ் அங்க சொல்லி காட்டுறான். விருந்தினர் இல்லாமல் சாப்பிட்டதில்லை. ஒரு நாள் விருந்தினர் யாராவது கிடைப்பார்களா என்றவர்கள் வீட்டு வாசலுக்கு வந்து நின்று கொண்டிருக்கின்ற போது சில விருந்தினர்கள் அங்கு புது மனிதர்கள், தோற்றத்தில் புது ஆட்களா தெரியுது. அவர்களெல்லாம் வந்து இறங்குகின்றார்கள். வாங்க வாங்க, இருங்க இருங்க என்று உட்கார வைத்து சாப்பாடு கொடுக்கின்றார்கள். சூப்பரா எல்லாம் விரிச்சாச்சு. முன்னால வந்து அழகான அதாவது வந்து ஒரு முழு மாடு, ஒரு முழு மாட்டை அப்படியே பொறிச்சு வச்சிருக்கு. முழு மாட்டை அப்படியே பொறிச்சு முன்னால வச்சிருக்கு. சாப்பிடுங்க சாப்பிடுங்க என்று சொல்கிறார்கள் இப்ராஹிம் நபி அவர்கள். இப்ராஹிம் நபி இடத்துல இருக்கக்கூடிய இன்னொரு பண்பு என்னவென்றால், விருந்தினர் சாப்பாடுல கை வச்சு ஒரு வாய் அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அவங்களுடைய முகக்குறிப்பை பார்த்துட்டு தான் அவங்க சாப்பிடுவாங்க. அல்லாஹ் அக்பர், சந்தோஷமா இருக்காங்க, அந்த முகத்துல தெரிஞ்சிரும்ல அப்படின்னு ஒரு அந்த திருப்தி தெரிஞ்சதுக்கு அப்புறம் இவங்க சாப்பிடுவாங்க. விருந்தினரை முன்னால உட்கார வச்சு சாப்பிடுங்கன்னு சொல்றாங்க, சாப்பிடல. அவங்க கை வந்து தட்டை நோக்கி போகல. பலம்மா ரஆ ஐதியஹும் லா தசிலு இலைஹி நக்கிரஹும், கை தட்டின் பக்கம் போகவில்லை என்பதை உணர்ந்து பயந்தார்கள். சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்றோம், சாப்பிடவே மாட்டாங்களே. ஃபௌஜஸ மின்ஹும் ஹீஃபா, அச்சத்தை உணர்ந்தார்கள். யாரும் தவறான மனிதர்கள் எதுவும் வந்து விட்டார்களோ என்கிற பயம். ஃபௌஜஸ மின்ஹும் ஹீஃபா காலுல்லா தஹஃப், வந்திருப்பவர்கள் சொன்னார்களாம், இப்ராஹிம் நபி அவர்களே, நீங்கள் பயப்படாதீர்கள், நாங்கள் அல்லாஹுவின் தூதர்கள், மலக்குமார்கள், நாங்கள் சாப்பிட மாட்டோம். மலக்குமார்களுக்கு சாப்பாடு தண்ணி எல்லாம் கிடையாது, ஒளியினால் படைக்கப்பட்டவர்கள், நாங்கள் சாப்பிட மாட்டோம். இன்னா உருசில்னா இலா கௌமி லூத், லூத்து நபியினுடைய மக்கள் ஒரு கீழ்த்தரமான மோசமான ஒரு செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களை அழிப்பதற்காக அல்லாஹ் எங்களை அனுப்பி வச்சுட்டான். அங்க போற வழியில் இங்க என்ன வேலை? உங்கள்கிட்ட தகவலை சொல்றதுக்காக வந்தோம். அது மட்டுமல்லாமல் ஒரு வாழ்த்து செய்தியை உங்களுக்கு நாங்கள் சொல்வதற்காக வந்திருக்கின்றோம் என்று சொன்னார்கள். அதற்கு இப்ராஹிம் நபி அவர்கள், என்ன வாழ்த்து செய்தி எனக்கு சொல்ல போகிறீர்கள் என்று கேட்டபோது வந்திருக்கக்கூடிய மலக்குகள் சொன்னார்களாம், அல்லாஹு தாலா உங்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தையை தருவதாக நற்செய்தி சொல்லியிருக்கின்றான் என்று சொன்னார்கள். அபஷர்துமூனி அலா அம்மசனியல் கிபர் ஃபபிம துபஷிரூன் காலு பஷர்நாக பில் ஹக். ஒரு நல்ல வாழ்த்து செய்தியான்னு சொல்லியிருக்கிறோம். முதுமையில என்னையா எனக்கு வாழ்த்து, வயசு 94 வயசு ஆச்சு, எனக்கு என்ன வாழ்த்து என்று கேட்கும்போது ஒரு இன்னொரு ஆண் குழந்தை, இன்னொரு ஆண் குழந்தை முதல்ல இஸ்மாயில், இப்போது இஸ்ஹாக் என்கிற ஒரு குழந்தை கிடைக்க போகிறது. சரி, அதெல்லாம் இருக்கட்டும், எதுக்கு அவங்களை அழிக்க போறீங்க?
அவங்க ரொம்ப எல்லை மீறிட்டாங்க, அதனால் அவங்களை அழிக்கிறதா அல்லாஹ் முடிவெடுத்துட்டான். ஏதாவது ஒரு சான்ஸ் இருக்குமா அழிக்காமல் இருக்கிறதுக்கு? அவங்க மன்னிப்பு தர்றதுக்கு ஒரு சான்ஸு அல்லாஹ் கொடுப்பானா? கொடுக்குற சான்ஸ் எல்லாம் கொடுத்தாச்சு, அல்லாஹ் அவர்களை அழிக்கத்தான் போகிறான் என்று சொல்லி பிறகு லூத் நபி இடத்தில் அந்த அவர்கள் மலக்குமார்கள் எல்லாம் போனார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். இது இஸ்ஹாக் நபியை பற்றி சொல்லக்கூடிய செய்தி. இஸ்மாயில் நபியை பற்றி சொல்வது என்னவென்றால், அவர்கள் முதல் முதல்ல குழந்தை பிறந்தது இஸ்மாயில் என்கிற குழந்தை. அந்த இஸ்மாயில் என்கிற குழந்தையையும் அவருடைய தாயார், அதாவது இப்ராஹிம் நபியுடைய இரண்டாவது மனைவி ஹாஜர் அம்மையார், இருவரையும் கொண்டு போய் அவர்கள் ஒரு பாலைவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் கொண்டு போய் விட்டு விட்டு வரக்கூடிய செய்தியை சொல்லுகின்றான். 37, 38 ஆகிய வசனங்கள்ல, ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் துர்ரியத்தி பிவாதின் கைரி தி ஸர்இன், யா அல்லாஹ், புற்பூண்டுகள் இல்லாத ஒரு பாலைவனத்தில், நீர் கூட இல்லாத ஒரு பாலைவனத்தில் என்னுடைய குடும்பத்தவரை, என்னுடைய வாரிசை கொண்டு போய் நான் விட்டு விட்டு வருகின்றேன் என்று சொல்லிவிட்டு அவர்கள் கேட்கிறார்கள், இந்த பைத்திக்கல் முஹர்ரம், புனிதமிக்க உன்னுடைய வீட்டுக்கு பக்கத்தில், அதாவது காபத்துல்லாவுக்கு பக்கத்தில் கொண்டு போய் நான் விட்டு விட்டு வருகின்றேன். எதற்காக என்றால் ரப்பனா லியுகீமுஸ் ஸலாஹ், அவர்கள் தொழுகையை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டியே நான் இவ்வாறு கொண்டு போய் விட்டு வருகின்றேன். ஃபஜஅல் அஃஇதத்தம் மினன் நாசி தஹ்வி இலைஹிம் வர்சுக்ஹும் மினஸ் ஸமராத் லஅல்லஹும் யஷ்குரூன். எதற்காக நான் விட்டு வருகின்றேன் என்றால் தொழுகையை நிலைநாட்டுவதற்காக. நீ சொன்னதற்காக கொண்டு போய் விட்டுட்டேன். ரெண்டு துவாவை நான் உன்னிடத்திலே கேட்கின்றேன் இறைவா. ஒன்று, ஃபஜஅல் அஃபீதத்தம் மினன் நாசி தஹ்வி இலைஹிம், மனிதர்களுடைய இதயங்கள் அவர்களை நோக்கி ஈர்க்கப்பட வேண்டும். எல்லா மக்களும் வந்து போகக்கூடிய இடமா இதை ஆக்கு. மனிதர்கள் யாருமே இல்லை, காடா இருக்குது. எல்லா மக்களும் வந்து போகக்கூடிய இடமாக இந்த இடத்தை நீ ஆக்கு. அதோடு வர்சுகுஹும் மினஸ் சமராத், அவர்களுக்கு கனி வர்க்கங்களை நீ உணவாக கொடு. ஒரு பாலைவனத்தில் பெயருக்கு கூட ஒரு செடி இல்லாத, கைரி தி ஸர்இன், பெயருக்கு கூட ஒரு செடி இல்லாத இடத்தில் இருந்து கொண்டு இப்ராஹிம் நபி கேட்கிறார்கள், பழங்களை அவர்களுக்கு நீ உணவாக கொடு, மக்களை எல்லாம் இங்கே வரவை என்று கேட்டார்கள். மக்களை எல்லாம் இன்றைக்கு இப்ராஹிம் நபியுடைய துவாவின் பலனாக இன்றைக்கு உலகத்திலேயே அதிகமாக மக்கள் வந்து போகக்கூடிய இடம் எது? உலகத்தில் அதிகமாக மக்கள் வந்து போகக்கூடிய இடம் எது? என்ன, யூரோப்பா, அமெரிக்காவா? விசா கொடுத்து மாளலை. முன்னாடி எல்லாம் உம்ரா விசால வந்தவங்க மட்டும்தான் உம்ரா பண்ணணும். இப்போ அப்படி இல்லை, ஏதாவது ஒரு விசால வந்தாலும் நீ உம்ரா பண்ணிக்கலாம். காலங்கள் செல்ல செல்ல மக்கள் அதிகமாக வந்து போகின்ற ஒரு இடமாக எதை அல்லாஹ் ஆக்கிவிட்டான்? காபத்துல்லாவை ஆக்கிவிட்டான். அப்போ மக்கள் அதிகமாக வந்து போகிறார்கள். அதுபோக உலகத்தில் என்னென்ன பழங்கள் விளையுதோ அது எல்லாம் அங்கே கிடைக்குது.
இதெல்லாம் எதற்காக என்றால் லஅல்லஹும் யஷ்குரூன், அவர்கள் உனக்கு நன்றி செலுத்தி வாழ்வதற்காக அவர்களுக்கு இந்த மாதிரியான பழங்களை எல்லாம் நீ உணவாக கொடு என்று கேட்டார்கள். அப்ப இப்ராஹிம் நபி அவர்கள் தான் நன்றி உள்ளவர்களாக இருந்தார்கள் என்பது மட்டுமல்ல, தன்னுடைய வாரிசுகளும் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். அந்த அளவுக்கு நன்றி செலுத்துதல் என்பது ரொம்ப முக்கியமானது. பொறுமை எப்படி முக்கியமானதோ அதே போல நன்றியும் முக்கியமானது. ஏன் நன்றி முக்கியமானதுன்னா அதற்குரிய அந்த கேள்விக்குரிய விடையை அல்லாஹ் இதே வசனத்தில் சொல்லி, இதே அத்தியாயத்தில் சொல்லி காட்டுகிறான். லைன் ஷக்கர்த்தும் ல அசீதன்னக்கும், நீங்கள் நன்றி செலுத்துவீர்களானால் மென்மேலும் உங்களுக்கு நான் அதிகமாக தந்து கொண்டே இருப்பேன். திருக்குர்ஆனின் விரிவுரைகள் எப்படி இதுக்கு விளக்கம் அளிக்கின்றன என்றால், இமாம்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், நீங்கள் எந்த அருட்கொடைக்கு நன்றி அதிகமாக செலுத்துகிறீர்களோ அந்த அருட்கொடை திரும்ப திரும்ப உங்களுக்கு அல்லாஹ் மென்மேலும் பெருக்கிக் கொண்டே இருப்பான். ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நன்றி செலுத்தினீர்கள் என்றால் ஆரோக்கியத்தை அல்லாஹ் அதிகமாக தந்துக்கிட்டே இருப்பான். வசதி வாய்ப்பு கிடைச்சதுக்காக நன்றி செலுத்துவீர்கள் என்றால் வசதி வாய்ப்புகள் அதிகமாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். எந்த அருட்கொடைக்கு நீங்கள் நன்றி செலுத்துகிறீர்களோ அந்த அருட்கொடை அதிகமாக கிடைத்து கொண்டே இருக்கும். இதை சொல்வது யார் என்றால் இறை தூதர் மூசா நபி அவர்கள் சொன்னார்களாம் தன் சமுதாயத்து மக்களுக்கு, வித்தஅذன ரப்புக லைன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும் வலைன் கஃபர்தும் இன் அதாபி லஷதீத். நன்றி செலுத்த மறுத்தால் தண்டிப்பேன், நன்றி செலுத்தினால் மென்மேலும் அதிகமாக தந்து கொண்டே இருப்பேன் என்கின்றார். அப்படியானால் நமக்கு உலகத்தில் என்ன தேவையில்லை? எல்லாமே தேவைப்படுது. ஆரோக்கியம் தேவைப்படுது, வசதி வாய்ப்பு தேவைப்படுது இல்லையா, மக்களுடைய அன்பு தேவைப்படுது, என்னென்ன இப்போ நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோமோ எல்லாமே தேவைப்படுது. திடீர்னு ஒன்று கட்டாகும் போது தான் நமக்கு தெரியுது, ஆஹா நம்ம அனுபவிச்சதுல இது ஒரு பெரிய பாக்கியமாக தெரியுதே. கட்டாகணும்னு கூட அவசியம் இல்லை, நின்று போக வேண்டும் அவசியம். நின்று போவதாக கற்பனை செஞ்சு பாருங்க, அப்பவே அதிர்ச்சியா இருக்கு நமக்கு. ஆகையினால் அல்லாஹ் தரக்கூடிய எல்லா பாக்கியங்களுக்கும் நன்றி செலுத்த வேண்டும் என்பதும், ஏதேனும் சோதனைகள் வந்தால் அவற்றை புலம்பாமல் மனதை அலைபாய விடாமல் சகிப்புத்தன்மையோடு இருக்க வேண்டும் என்பதும் தான் இந்த அத்தியாயம், சூரா இப்ராஹிம் என்கின்ற அத்தியாயம் வலியுறுத்தக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு பண்பு. இது எல்லா இறை தூதர்களிடத்திலும் இருந்த பண்புகள் என்று எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அவற்றை நம்முடைய வாழ்வில் நாம் கடைபிடித்து வாழ வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட நல்லடியார்களாக நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.